வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்கள்கிட்ட ஃபியரை பற்றி பேச போகிறேன், ஃப்ரீடம் பற்றி பேச போகிறேன். முதல்ல ஃப்ரீடம் பற்றி பேசி முடிச்சிடலாம். இந்த ஃப்ரீடம்ங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். Freedom from thoughts. நம்ம மனசுங்கிறது வந்து என்ன பண்ணும்னா, வேண்டாத விஷயத்துக்குள்ளாம் போய் தேடும். இது என்ன ஆயிடுச்சுன்னா என்ன, அது என்ன ஆயிடுச்சுன்னா என்ன, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன, அப்படி தான் இருக்கும். உன் மனசு குரங்கு மாதிரி. விவேகச்சின்னா சூடாமணிங்கிற ஒரு புஸ்தகத்தில் ஆதிசங்கரர் ஒரு இடத்துல சொல்கிறார், மனசுங்கிறது ஒரு குரங்கு, சாதாரண குரங்கு இல்லை, ஒரு கல் குடித்த குரங்கு. குரங்கு எப்போயே இங்கேயும் அங்கேயும் தாவும். கல் குடித்த குரங்குனா என்ன பண்ணும் நீங்களே பார்த்துக்கோங்க. பட் இது ரெண்டு மட்டும் இல்லை, மனசு ஒரு கல் குடித்த குரங்கை ஒரு தேள் வாலில் கொட்டிடுச்சுன்னா என்ன பண்ணும்? ஸோ எப்படி தாவுமோ அதுதான் உங்கள் மனசு. ஸோ இதில் வந்து நம்ம ஏறாக வந்து மனசை ஒரு குரங்கு, அந்த குரங்கை கட்டுப்பாடு படுத்துறது தான் நம்மளோட வேலை. நீங்கள் விட்டிங்கன்னா அந்த குரங்கு எங்கெல்லாமோ போயிடும். அதுக்கும் இன்றைக்கி நடக்க போகிறதுக்கும் மீனிங்கே கிடையாது. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுலேயே அந்த குரங்கு இருக்காது. இப்போ என்ன நடக்கிறதுங்கிறதுலையே குரங்கு இருக்காது. குரங்கு எங்கெல்லாமோ சுற்றும். எய்தர் ஃப்யூச்சரில் என்ன போகிறதுன்னு சுற்றி போய் அங்கே உட்காந்துட்டுருக்கோம். இல்லை பாஸ்டில் உங்களை யாராவது இன்சல்ட் பண்ணிட்டாங்க, என்னை வெறுப்பேற்றிட்டாங்கன்னு அங்கே போய் உட்காரும். எது முக்கியங்கிறது கரண்ட் இப்போது இன்றைக்கி இதை நீங்கள் கேட்குறச்ச அந்த குரங்கு அங்கே இருக்கவே இருக்காது. இது ஹியூமன் மைண்டோட நேச்சர். இதை தாண்டி ஜெயிக்கிறது தான் உங்களோட வேலை. You have to be free from your mind. இந்த மைண்ட்லேருந்து நீங்கள் ஃப்ரீ ஆகணுன்னா என்னெல்லாம் பண்ணலாம், இந்த குரங்கை கட்டுப்பாட்டில் வைக்கணுன்னா என்னெல்லாம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த குரங்கை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு ஐ அப்படிங்கிறத வெளில எடுக்கணும். நான் ஒரு ஒரு சுச்சுவேஷன்லேயும் நான்கிறத வெளில எடுத்துட்டிங்கனாலே நீங்கள் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஐயை கிரிட்டில் வச்சதுனால்தான் முக்கால்வாசி ப்ராப்ளம் வருது.
எப்போதுமே நீங்கள் மற்றவங்கள பற்றி கவலைப்பட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை பற்றி உலகம் வந்து கவனிக்கும். இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு கர்நாடிக சங்கீதத்தில் ஒரு பெரிய மேதை இருந்தார், செம்பை வைத்தியநாத பாகவதர்னு பேர். நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணால் உங்களுக்கு தெரியும். 2-3 டாக்குமெண்ட்ரி கூட இருக்குது. இப்போ ரீசெண்டாக மலையாளத்தில் ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணோட டாக்குமெண்ட் பண்ணியிருக்கு. அந்த பொண்ணு செம்பையை கேட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. அவங்க இயேசுதாஸோட ஃபேன். இயேசுதாஸ் செம்பையை பற்றி சொன்னோன்னா யார் செம்பைன்னு தேடி போகிறது தான் அந்த டாக்குமெண்ட்ரி. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டாக்குமெண்ட்ரி. பட் நான் எதுக்கு செம்பையை பற்றி பேசுகிறேன்னா, அந்த காலத்தில் எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு அப்பர் கேஸ்ட் பிராமினாக இருந்தால் தான் உங்களால் கர்நாடக சங்கீதத்தில் நீங்கள் அத்தியாயம் பண்ண முடியும், பெரிய ஆளாக முடியும். இது அவங்களுக்குள்ள ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட். தஞ்சாவூர்லேயும் சரி, பாலக்காட்டு ஏரியாலையும் சரி. அந்த காலத்தில் அப்படி தான். அது ரைட்டாக தப்புன்னு நான் பேச விரும்பலை. தப்புங்கிறது என்னோடய கருத்து. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பெரிய அந்த காலத்து சங்கீதத்தில் முக்கால்வாசி பேர் வந்து பிராமணர்கள் கிடையாது. அப்ரஹாம் பண்டித்தர்னு ஒருத்தர் இருந்தார். அதெல்லாம் இன்னொரு நாளைக்கு பேசலாம். அப்ரஹாம் பண்டித்தர், வீணாய் தனாம்பாள், பெங்களூர் ரமணி அம்மாள், இதை மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அது மாதிரி தியாகராஜர் கோவில் கட்டினதே ஒரு நான் பிராமன் லேடி தான். பட் அதை விட்டுருவோம், இவங்க சொல்லித்தர மாட்டாங்க அக்ரஹாரத்தில். செம்பை தான் முதல்ல பெரிய பெரிய சங்கீத வித்வான். யாரை வேணால் சேர்த்துப்பார். நார்மலி யாரும் அதை பண்ண மாட்டாங்க. ஒரு இடத்துல சொல்கிறாங்க, டிவி கோபாலகிருஷ்ணன் தான் கூப்பிட்டு போனாரோ, யார் கூப்பிட்டு போனாரோ, டிவி கோபாலகிருஷ்ணன் தான் கூப்பிட்டு போனார். செம்பைகிட்ட இயேசுதாஸை கூப்பிட்டு போனார். அதுக்கு முன்னாடியே இயேசுதாஸ் ஒரு நல்ல பாடகர்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கர்நாடக சங்கீதத்துக்கு நுணுக்கங்களை கற்றுக்கிறதுக்கு அவர் தேடி இவர்கிட்ட போகிறார், செம்பைகிட்ட. செம்பை அவர் வீட்டிலேயே வச்சு அவருக்கு சொல்லிக் கொடுக்குறார். அது வேறு மட்டும் பண்ணலை, அவரோட பல சேர்ந்து கச்சேரி பண்ணி அவரை பிரபலமாக்கிறதுக்கு ஹெல்ப்பும் பண்ணுறார். இன்ஃபேக்ட் யூடியூப்பில் தேடினீங்கன்னா 33 வயசில் வந்து அவரோட 33rd birthday அன்றைக்கி செம்பையும் ஜேசுதாஸும் பாடினது இருக்கும். இயேசுதாஸோட 33வது பிறந்த நாள். அப்படின்னா என்னென்னா, யாரும் எதை பார்க்காம எதுக்கும் பயப்படாமல் மற்றவங்கள தம் மண்ணோட இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கிறது. இயேசுதாஸ் பின்னாடி பெரிய பாடகரானார். அவன் என்னோட பெரிய பாடகவன் ஆகிடுவானேன்னு பயந்துண்டு அவனுக்கு சங்கீதம் சொல்லி கொடுக்காம இருக்கிறது இல்லை. ஸோ மற்றவங்கள நம்மளோட முன்னாடி போட நம்ம கற்றுக்கணும். இதுதான் நம்ம செம்பைட்டேன்னு கற்றுக்க வேண்டிய விஷயம். அது யார் வேணால் இருக்கலாம். உன்னோட ஜாதிக்காரனாக இருக்க வேண்டாம், உன்னோட ரிலிஜனில் இருக்க வேண்டாம். இயேசுதாஸ் கிறிஸ்டியன், அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அவரை கர்நாடக சங்கீதத்தில் ஒரு பெரிய மேதையாகிறதுக்கு இவர் ஒரு காரணமாக இருந்தார். அதுதான் முதல் ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வைக்கிறது. அடுத்த step, most of the suffering is in imagination. நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா என்ன ஆகும், ஃபெயில் ஆனால் என்ன பண்ண போகிறோம்? ஃபெயில் ஆகிட்டோம், அதுலேருந்து என்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு பார்த்து அடுத்த வாட்டி ஆட போகிறோம். எக்ஸாமே ஃபெயில் ஆகிட்டிங்கன்னு வைங்க. இப்போ இன்றைக்கி ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் இன்றைக்கி எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு 80 வயசு வரைக்கும் இருக்கும். இந்த extra out of the turn நடக்கிற ஆக்சிடெண்ட்டு அது மாதிரிலாம் மறந்துடுங்க. நார்மலாக இருக்கிறவங்க உடம்ப ஒழுங்காக பார்த்து நார்மலாக இருந்தால் 80 வயசு வரைக்கும் இருக்கலாம், 75லேருந்து 80 வயசு வரைக்கும். அந்த மாதிரி ஒரு 75-80 வயசு இருக்கிறச்ச ஒரு 4 வருஷம் போயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு 5% ஆஃப் your time தான். அதனால் ஃபெயிலியர் 4 வாட்டி வருஷத்துக்கு ஃபெயில் ஆகிட்டேன்னு ஃபெயிலியர் வந்துருமோ அப்படின்னு நினச்சி வயாடினீங்கன்னா டெஃபினட்டாக ஃபெயிலியர் தான் தேடி வரும். முக்கால்வாசி நேரம் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ரிசல்ட்டை யோசிக்கிறது, எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் போதே ரிசல்ட் வரலையே அப்படிங்கிறது யோசிக்கிறது, லிவிங் இன் the future. முக்கால்வாசி பேர் சிஏ எக்ஸாம் ஃபெயில் ஆகிறது அதனால தான். இல்லை நம்ம பாஸ்டில் இருப்போம். எக்ஸாம் 10 நாள்னால் 10 நாள் கழித்து கவலைப்படலாம். இன்றைக்கி இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு டைம் டேபிள் போட்டு ஒரு கரெக்டாக ப்ரொடக்டிவிட்டி டெக்னிக்ஸ்லாம் நிறைய பேசியிருக்கேன், யூஸ் பண்ணி இன்றைக்கி நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே பேசுறதுக்கு என்ன பேசணுங்கிறத நான் யோசிக்கிறேன். இந்த வீடியோ கேட்குறீங்கன்னா இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியணுங்கிறது தான் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் செம்பையும் ஜேசுதாசையும் வேணால் போண்டுச்சப்புறம் போய் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். So you stay in the present. நாளைக்கு என்ன போகுது, இப்போ கேமராமேன் என்ன பண்ணிட்டு இருப்பான்னு நான் யோசிக்க முடியாது. இல்லை இந்த ரெக்கார்டிங் முடிச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேங்கிறத பற்றி எனக்கு கவலை கிடையாது. இல்லை கார்த்தால என்ன பேசினேங்கிறதும் எனக்கு முக்கியம் கிடையாது. இதை நார்மலி நான் மத்தியானம் ரெக்கார்ட் பண்ணுறேன். அடுத்த வாரம் நான் எங்கே போக போகிறேங்கிறத பற்றி இப்போ யோசிக்க முடியாது. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன் அது மட்டுமே தான் முக்கியம். ஒன்ஸ் இதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே பயங்கிறது போயிடும். இப்போ இங்கே நடக்கும்போது எனக்கு ஏதாவது இருக்கா, எனக்கு எதாவது பண்ணுறதா அப்படிங்கிறது பயம் கிடையாது. பயப்படுறதுல அர்த்தமே கிடையாது. So you live in the moment, you stay in the moment. And உங்களை பற்றி நினைக்காம மற்றவங்கள பற்றி நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஃப்ரீடம்ங்கிறது கிடைக்கும். ஃப்ரீடம்னு கிடச்சிருச்சுன்னா, மனசு ப்ரெசண்ட்டில் ஏக்கமாக இருந்ததுன்னா, பாஸ்ட்டும் ஃப்யூச்சர்லேயும் போகணுன்னா பயமே இல்லாமல் இருப்பீங்க. சில டைமில் ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கிறது சரி தோற்று போயிடுவோம்னு தெரிஞ்சப்புறமா பயமே இல்லாமல் ஆடுறதுங்கிறது ஃபியர்லெஸ்ஸாக ஆடுறது, ரிசல்ட் அவுட்கம்மை பார்க்காம ஆடுறது. ஒரு இம்பாசிபிள் சுச்சுவேஷன்லேருந்து மேட்சை ஜெயிச்சிருவாங்க. இப்போது நீங்கள்லாம் இந்த வெஸ்ட் இண்டீஸ் வர்சஸ் ஆஸ்திரேலியா நடந்த மேட்சை பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்தேன். காபாவில் 27 வருஷம் கழித்து வெஸ்ட் இண்டீஸ் ஒரு மேட்ச் ஜெயித்தாங்க. ஷமார் ஜோசப்னு ஒரு பையன் போட்டான். அவன் வெறும் செக்யூரிட்டி கார்டு, 5 கிரிக்கெட் மேட்ச் தான் ஆடியிருக்கான். முக்காவாசி பவுலிங் அவன் கற்றுக்கிறச்ச அவன்கிட்ட கிரிக்கெட் பாலே கிடையாது. நீங்கள் போய் அவனோட ஹிஸ்ட்ரி பாருங்கள். ஒரு 50 ரன் அடித்தான் ஃபஸ்ட் மேட்ச்சில், பயமே இல்லாமல் நம்பர் 11 வந்து ஒரு பயமே இல்லை. அவன் டீம் தோற்றுனது ஒரு பயம் இல்லாமல் அடித்தான்.
அவங்களுக்கு வெறும் 200 ரன்னோ ஏதோ தான் தேவை ஆஸ்திரேலியாவுக்கு ஜெயிக்கிறதுக்கு. 8 விக்கெட்டு மீதி இருந்தது. ஸ்டீவ் ஸ்மித் சூப்பராக பாடின்னு இருந்தான். 11 ஓவரில் 7 விக்கெட் எடுத்தான் அந்த பையன். அந்த 7 விக்கெட்டில் 4 போல்டு, 2 காட்டட் ஸ்லிப்ஸு. ஒரு கிளாசிக் ஃபாஸ்ட் பவுலர். அந்த காலத்தில் வெஸ்ட் இண்டீஸில் கிரேட் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அந்த மாதிரி பண்ணான். இதுதான் பயம் இல்லாமல் ஆடுறதுக்கு ஒரு அர்த்தம். இந்த ஷமார் ஜோசஃபோட ஃபோட்டோ போடுறேன், நீங்கள் போய் அந்த வீடியோ லிங்கை கீழே கொடுக்க சொல்கிறேன், போய் பாருங்கள். 27 வருஷமாக யாரும் ஜெயிக்காததை அந்த பையன் ஜெயித்தான். கமெண்ட்ரியில் பிஷப் இருந்தான், வால்ஷ் இருந்தான், பிரையன் லாரா இருந்தான். அவங்க தான் அந்த 27 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயித்ததோட ஸ்டார்ஸ். அவங்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணாங்கங்கிறத பாருங்கள். பயங்கிறது மனசில் தான் இருக்குது, அதை விடுங்க. எப்படியும் தோக்க போகிறீங்க, உங்கள் பெஸ்ட்டோட எபிலிட்டியை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சுமார் ஜோசஃபாக மாறிடுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.